ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே இது உங்கள் டெப்ஸ் தமிழ் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன டிஸ்டர்பியான்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்டரி தில்லர் மூவியை தான் அது என்னவோ தெரிலங்க நானும் பாக்கறேன் நம்ம ஜேர்னருக்கு ஏத்த மாதிரி ஒரு புது படம் சிக்கவே மாட்டேங்குது அதுக்குன்னு வராமலேவா போயிடும் வாட்ட சாட்டமா ஒண்ணு மாட்டுச்சுன்னு வைங்கள வாலையை பொடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அதோட இது பழசா இருந்தாலும் ஒரு பவுசான படங்க கதையை கேளுங்களேன் ஒரு இருபது வயசு பையன் அந்த வயசுல ரத்த கொதிப்பும் துடிப்பும் நிறையவே இருக்கும்ல வேகத்துல சின்னதா ஒரு தப்பு பண்ணி மூணு மாசம் ஹவுசரச எடுக்க வேண்டியதா போயிடுது எவ்வளவு நாள் தான் நாலு சவுத்துக்குள்ளேயே கோல் போடுறது வெறி ஆகுமா ஆகாதா சோ பையன் வெறியில என்ன பண்ணிடுறான் இப்ப நம்ம அக்கம் பக்கத்து வீட்டு ஆளுங்களா வேவு பார்த்து அதை பொழுதுபோக்கா பண்ணுவோம் நாலா பக்கமும் இருக்க வீட்டு ஆளுங்களை வளைச்சு வளைச்சு வேவு பார்க்க அங்க தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது திடீர்னு ஒரு வீட்டு ஆளு போலீஸ் தேடப்படும் சீரியல் கில்லரா இருப்பானோன்ற சந்தேகம் அந்த ஆளோட நடவடிக்கையை வச்சு இந்த பையனுக்கு வருது சோ உண்மையாகவே அவன் சீரியல் கில்லர் தானா இல்ல இந்த பையன் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டானா இதை இந்த பையன் மட்டும் இல்லாம அவன் கூடவே இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்வெஸ்டிகேட்

கொஞ்ச நேரத்துல குட்ரா போனான் அப்பா போனை வாங்கி பேசும்போது அடுத்த நிமிஷமே எவ்வளவு கெவளோ சந்தோஷமா படத்த ஆரம்பிச்சாங்களோ அது அப்படியே தலைகீழா மாறிடுது எவனோ ஒரு வழிபோக்கு வன்மவாதி சும்மா இல்லாம அவனோட கார்ல இவங்க காரை சேஸ் பண்றேன்னு முன்னால போய் கார ஓட்டுற ஹீரோவுக்கு முன்னால என்ன இருக்குன்னே தெரியாம ரோட்டை மறைச்சிடறான் அடுத்த அடிச்சாம் பாருங்க டபுக்குன்னு ஒரு டிரிப்ட டிரிப்ட் அடிச்சுட்டு அந்த மூதவி என்னமோ தப்பிச்சு போயிடுது ஆனா அந்த கார் டிரிப்ட் அடிச்சதும் முன்னால ரோட்ல வேற ஒரு கார் நிக்கும்ன்றதை எதிர்பார்க்காத ஹீரோ ஒரே குத்தா குத்தனதும் அதோட நின்றுனாலும் பரவாயில்ல அந்த குத்துலயே கார் கரப்பாம்பூச்சி மாதிரி தலைகீழா கவுந்திருது அப்போதைக்கு ஹீரோவுக்கும் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல ஏற்கனவே ஆக்சிடென்ட் கார்ல எக்ஸ்ட்ராவா ஒரு ஏத்தி ஏத்தி அம்பிட்டு காருக்குள்ள இருந்த ஹீரோட அப்பாவ சலிச்சு சட்னி ஆகிட்டானுங்க சோ நடந்த ஆக்சிடென்ட்ல ஹீரோ எஸ் ஹீரோட அப்பா புஸ் இங்க சீனை கட் பண்ணிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்தா ஹீரோ ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கான் ஸ்பானிஷ் கிளாஸ் போயிட்டு இருக்கு அப்பா செத்ததுக்கு அப்புறம் ஹீரோ எதுலயுமே பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல இப்ப கூட தான் கிளாஸ்ல உட்காந்துருக்கான் இந்த பக்கம் ஸ்பானிஷ் டீச்சர் ஒரு கேள்வியை எல்லா பசங்கள்ட்டையும் கேட்டு கேட்டுக்கிட்டே கடைசியா ஹீரோ கிட்ட வந்து நடா பண்ற நீ நீ எல்லாம் ஸ்கூலுக்கு படிக்க வரியா இல்ல பொறுக்க வரியா நான் ஒரு கேள்வி கேட்டு பசங்க எல்லாம் எவ்வளவு ஆர்வமா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க நீ என்னமோ கோடை காலத்துல கொடைக்கானல் டூர் வந்த மாதிரி ஹாயா உட்காந்துருக்க நான் கேட்ட கேள்வி கூட உனக்கு என்னன்னு தெரியல உனக்கு எல்லாம் என்னடா சொல்லி கொடுத்து வளர்த்தாரு உங்க அப்பா அப்படின்னு வகதொகை இல்லாம திட்டினதோட அப்பாவோட பேரையும் சேர்த்து இழுத்ததும் அடங்கு கொய்யால ஸ்பெயின்ல இருந்து எனக்கு பெயின் கொடுக்கவே வந்தியாடா நீ புடிச்சுக்கிடாதன்னு ஹீரோ கபார்னு ஸ்பானிஷ் டீச்சரோட மூஞ்சிலே ஒரு குத்து குத்திடுறான் இது கேஸ் ஆயிடுது சொல்ல ஜட்ஜ் இந்த கேஸுக்கு ஒரு வருஷம் ஹீரோவை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டிருக்கணும் என்ன இருந்தாலும் ஹீரோவோட செத்த அப்பாவ பத்தி ஸ்பானிஷ் டீச்சர் பேசுனது தப்பு சோ கருணையின் அடிப்படையில மூணு மாசம் தண்டனை அதுவும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிலாம் இல்ல வீட்லயே ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கணும் ஜட்ஜ் அப்படி ஒரு தண்டனையை கொடுக்க ஹீரோவோட கால்ல கடிவாளத்தை கட்டிடுறாங்க அதாவது ஜிபிஎஸ் ட்ராக்கர் கால்ல ஜிபிஎஸ் டிராக்கரை கட்டிட்டு வீட்ல ஒரு மோடமும் செட் பண்ணிட்டாங்க அந்த மோடமும் இந்த டிராக்கரும் கணக்குல இருக்கும் சப்போஸ் ஹீரோ அந்த மோடமை விட்டு நூறு மீட்டர் தள்ளி போயிட்டான்னு வைங்களேன் ஜிபிஎஸ் டிராக்கர்ல கிரீன் கலர்ல எரிஞ்சிட்டு

அவர் என்ன பழிவாங்க என்னெல்லாம் பண்ணுவாரு பாத்து பண்ணுங்க மேடம் இப்படின்னு ஹீரோ கெஞ்சியும் எதுவும் வேலைக்கு ஆகல பாத்து ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு வார்னிங்லாம் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க அதுக்கப்புறம் போர்னா போரு அப்படி ஒரு போருங்க என்ன பண்றதுன்னே தெரியல சரி படம் பார்க்கலாம் பாட்டு கேட்கலாம் சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா ஒரு பக்கம் ஹீரோவோட அம்மா வேற நம்ம அவங்க பேர ஆண்டின் வச்சுப்போமே பிளடி ராஸ்கல் தண்டனை வாங்கிட்டு வந்து வீட்டுல உக்காந்துட்டு சொகுசா இருக்கலாம்னு நினைப்பா இனிமேல் உனக்கு பாட்டு டிவி எதுவும் இல்ல சாப்பாடும் பத்திய சாப்பாடு தான் இதோட வீட்டு வேலையிலயும் பாதிய நீ தான் பாக்குற இல்லனா நான் பத்திரகாலி olha do அப்படின்னு மிரட்டி ஒடுக்கி ஹீரோவோட வாழ்க்கையவே நரக மாக்கிடுறாங்க சரி ஆனது ஆச்சு போனது போச்சு நம்ம பண்ண தப்புக்கு தானே நடக்குது அனுபவிட்டு இருக்கான் அப்போ ஒரு நாள் ஹீரோ வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல புதுசா ஒரு ஃபேமிலி வந்து அந்த பட்டாம்பு ஒரு பட்டாம்பூச்சி ஒரு பொண்ணு நம்ம ஹீரோயின்னு வச்சுப்போம் ஹீரோயினை பார்த்ததும் ஹீரோக்குள்ள ஒரு ஃபயர் அவளை போதே சேம் டைம் வெளியே யாரோ காலிங் பில் அடிக்க கதவை திறந்தா ஹீரோ வீட்டு வாசல்ல ஒரு சின்ன பேப்பர் பேக் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு என்னடா ஆயுதுன்னு நெருப்பு அணிக்க

ஐயோயோ இந்த காண்டா மிருகம் வேற வந்துருவானே அப்படின்னு ஹீரோ அடிச்சு பிடிச்சி பத்து செகண்டுக்குள்ள திரும்ப பார்டருக்குள்ள வந்துட்டான் ஆனா ரெட் லைட் எரிஞ்சிருச்சு இல்ல சோ எப்படி பார்த்தாலும் போலீஸ் வருவாங்க வந்து ஹீரோ மடக்கி பிடிக்க புதுசா குடியேறின ஹீரோயின் ஃபேமிலி எல்லாம் ஹீரோவை பார்த்து ஒரே ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிடுது இதான முதல் தடவை சோ ஹீரோவுக்கு ஒரு வார்னிங்க கொடுத்துட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி ஆச்சு கன்ஃபார்ம் நீ ஜட்ஜுக்கு முன்னால தான் நீ பண்ணு மாறிட்டு போறாங்க ஒருவேளை இதுதான் நம்ம பார்டர் இதை தாண்டிட்டா டிராக்கர்ல லைட்டு மாறிடும்னு ஹீரோவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வைங்களேன் பார்டரை தாண்டதுக்கு முன்னால கொஞ்சமாச்சு யோசிச்சிருப்பான்ல சோ இனிமேலும் அந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு வீட்டை விட்டு எவ்வளவு தூரம் தாண்டி போனா டிராக்கர்ல லைட்டு மாறுதுன்றதெல்லாம் நடந்து பார்த்தே கணிச்சு எல்ல கயிறு மாதிரி வீட்டை சுத்தி ஆளு பார்டர் கயிற கட்டிடுறான் கூடவே ஹீரோயினை சைட் அடிக்கிறது நிறுத்தல அவ போற போறப்பெல்லாம் பாக்குறது இவன் வீட்டுல இருந்துகிட்டே ஜன்னல் வழியா எப்பெல்லாம் ஹீரோயின் குளிக்கிறா எப்பெல்லாம் ஹீரோயின் ட்ரெஸ் மாத்திரா அப்படின்னு கலர் கலரா காட்சிகள் அனுபவிக்க ஒரு நாள் ஹீரோவோட வீட்டுக்கு இவன் ஃப்ரெண்டு வரான் அவன் பேரு ரோனி வந்ததும் வராததுமா அவனை மேலே கூறிட்டு போயிட்டு நண்பா என்னோட இத்தனை நாள் சர்வேல நான் என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கேன்னு உன்ட்ட காட்டவா அப்படியே இங்க இருந்து நான் சொல்ற ஒரு ஒரு வீட்டையா பாறேன் இதோ எதிர் வீடு இருக்குல்ல அங்க ரெண்டு குட்டி குசுமனுங்க இருக்கானுங்க ஏங்கிட்ட விளையாட்டு காட்டுறதே அவனங்களோட வேலை அப்படியே இந்த வீட்டை பாறேன் நல்லா நோட் பண்ணு பொண்டாட்டி வேலை கிளம்பி போயிட்டாலா புருஷங்காரம் வேலைக்காரியோட குஜாலா இருக்கான் பாரு அதோட அதுக்கு பக்கத்து வீட்டுல இந்த ஆளோட கதை என்னன்னே எனக்கு தெரியல காலையில மதியம் சாயந்தரம்னு மூணு வேலை சாப்பிட்றானோ இல்லையோ எப்ப பாரு கார்டனை கிளீன் பண்ணிட்டு இருக்கான் அவனை விட்டுரு கடைசியா நம்மளோட வீட்டுக்கு வா பார்த்து கண்ணங்கண்ணெல்லாம் தொச்சு வச்சுக்கோடா ஒரு கலர்ஃபுல்லான காட்சியை அவனை காட்ட போறேன் இதெல்லாம் நீ வாழ்க்கையில பாத்தே இருக்க மாட்டேன் அப்படின்னு சுவிமிங் பூல்ல ஹீரோயின் குளிக்கிறத காட்டி எனக்கு அவளை பார்த்தாலே பேசணும்னு ஆசையா இருக்குடா ஆனா கிட்ட போறதுக்கு தான் பயமா இருக்கு இப்படின்னு ஹீரோ புலம்னதும் அட வாழ தாண்டா வாழ்க்கை உடிச்சா போய் பேசு யார் ஒன்னு தடுக்கிறா வந்தா மலை போனா முடி கட்டி டார்லிங்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு ஃப்ரெண்ட் ஒரு ஐடியா கொடுக்கவே நல்லா ஃபார்வர்ட் மெசேஜ்ல வந்த ஃபாரின் பூரா மாதிரி இருக்கான் இவன் கொடுத்த ஐடியாவெல்லாம் கேட்டா விளங்குமா சரி தான் பாப்போன்னு அடுத்த நாளே கரெக்டா ஹீரோயின் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஹீரோவால தான் பார்டரை தாண்ட முடியாதுல்ல சோ பார்டரையும் தாண்ட முடியாம வெளியே போஸ்ட் பாக்ஸ்ல இருக்க லெட்டரையும் எடுக்க முடியாம பறித்தவிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்க போட்டதும் அதை பார்த்த ஹீரோயின் வாண்டடா வந்து ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றா ரெண்டு பேருக்குள்ள ஒரு அறிமுகம் இன்னைக்கு இது போதும்னு நைட்டு ஹீரோ டிவில ஓடிட்டு இருக்க ஒரு நியூஸ பாக்க அதுல முப்பத்தி வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே யாரோ கடத்திட்டாங்க இன்னமும் அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியல பொண்ணு கடத்தப்பட்ட இடத்துல இருந்த சாட்சிகளை விசாரிக்கும் போது ஒரு பச்சை கலர் கார் தான் வந்து அந்த பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு போயிருக்கு கார் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் முஸ்டாங் ஒரு மாடல் பிளஸ் காரோட ஃப்ரண்ட் சைட்ல டென்ட் ஒண்ணு விழுந்திருக்கிறதாகவும் டிவில தகவலை சொல்ல இதெல்லாம் ஹீரோ கேஷுவலா தான் பாக்குறான் அப்போன்னு பார்த்து ஹீரோ செல்ல மணி அடிக்க காஜிக்கு பிறந்தவன் இந்த டைம்ல ஹீரோயின் அவ ரூம்ல யோகா பண்ணுவா போல அதை ஒளிஞ்சிருந்து பார்க்க அலாரம் செட் பண்ணிருக்காங்க இதெல்லாம் எங்க உருப்பிட போகுது அப்படின்னு நம்ம நினைக்கும் ஹீரோ பைனாகுலர்ல ஹீரோயினை பாக்குறானா இதுல இன்னொரு கூத்த கவனிங்களா ஹீரோ நம்மள பாக்குறான்றது ஏற்கனவே ஹீரோயினுக்கு தெரிஞ்ச மாதிரி அவ அவ ரூம்ல இருந்து ஹீரோவோட ரூமியே தான் குறுகுறுன்னு நோட் பண்றா வாய்ப்பில்லையே நம்ம இவ்வளவு இருட்டுல உக்காந்துருக்கோம் நம்ம இங்க உக்காந்துருக்கோன்றது அவளுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு ஷாக்கு அந்த ஷாக்லயே கண்ணை மூடி தூங்கிட்டான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வெளியே ஒரு கார் சவுண்டு எதுக்காக அதை பார்த்துக்கிட்டு தூங்குவோன்னு ஹீரோ நினைச்சாலும் போய் பாரு போய் பாரு போய் பாருன்னு ஹீரோவுக்குள்ள ஒரு உறுத்தல் ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா மின்னல் வேகத்துல ஒரு ட்விஸ்ட் நியூஸ்ல சொன்னாங்கல்ல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால முப்பத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு கடத்தப்பட்டுட்டா நைன்டீன் சிக்ஸ்டீஸ் முஸ்டாங் மாடல்ல தான் அந்த பொண்ணை கடத்தினாங்க அப்படின்னு சேம் மாடல் சேம் கலர் காரு ஹீரோ வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு வருதுங்க அதுவும் ஹீரோ அவனோட ஃப்ரெண்டான ரோனி கிட்ட சொல்லிட்டு இருந்தானே இந்த ஆள் எப்ப பாரு கார்டனே க்ளீன் பண்ணிட்டு இருக்கான்டா அதை தவிர அவனை பத்தி எனக்கு வேற எதுவும் தெரியலன்னு அவன் தான் காரை ஓட்டிக்கிட்டு அவன் கராஜுக்கு வரான் இதெல்லாம் விட பெரிய ஷாக் என்னன்னா அந்த காரோட ஃப்ரெண்ட்லயும் டென்ட் ஆயிருக்குங்க நியூஸ்ல சொன்ன மாதிரியே அடங்கு ஒப்பன் ஹீரோ பைனா ஜூம் பண்றதுக்குள்ள எதர்ச்சியா ஹீரோவோட அம்மா அங்க வந்துட்டாங்க சோ ஹீரோவால காரை முழுசா பார்க்க முடியல கார் கராஜுக்குள்ள போய் கராஜோட டோர் மூடிடுது சோ இதுல இருந்தே ஹீரோவுக்கு பக்கத்து வீட்டுக்கார மேல ஒரு சந்தேகம் ஒருவேளை இவன் தான் கிட்னாப்பரா இருப்பானோன்னு மறுநாள் ரோனி கிட்ட இவர் சந்தேகப்படுறத பத்தி சொன்னதும் பெண்கள் கடத்தப்படுற கேஸ பத்தி இன்டர்நெட்ல சர்ச் பண்ணா இப்ப ஒரு பொண்ணு காணாம போயிருக்கா இல்ல அப்புறம் அவன் எங்கே போனானே தெரியலல்ல இதே மாதிரி இதுக்கு முன்னாலேயே ஏழு எட்டு பொண்ணுங்க கடத்தப்பட்டு மாயமாக மறைஞ்சிருக்காங்க ஆனால் அது இந்த ஊரில் இல்ல டெக்ஸாஸில் பட் கிட்டத்தட்ட அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்புறம் டெக்ஸாஸ் கேஸில் ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தவன் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போனதும் வீட்டு பேஸ்மெண்ட்ல இருந்து காணாமல் போன ஏழு எட்டு பொண்ணுங்களோட பாடியை போலீஸ் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க அப்புறம் என்ன அந்த வீட்டில் எவன் வாழ்ந்தானோ அவன் தானே கில்லர் தட்டி தூக்கி இல்லாமே நினைச்சாலும் போலீஸால முடியல ஏன்னா அந்த வீட்டில் இருந்தவன் அவன் பேரு ஊரு அடையாளம் எல்லாத்தையும் மாத்தி வாழ்ந்துட்டு இருந்திருக்கான் சோ அவன் காலி பண்ணிட்டு போனதும் யார் அந்த வீட்டில் வாழ்ந்தானே தெரியல அதனால கில்லரையும் பிடிக்க முடியல இப்ப வரைக்கும் அந்த கேஸ் அன்சால்வ்டு படிச்சு ரோனி சொல்லிட்டு வருவா வெயிட் இருக்கான் ஒரு கட்டத்துல வாய்ப்பும் வருது ஹீரோ ரோனி ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் தான் முதல்ல பாப்பேன் நான் தான் முதல்ல பார்ப்பேன்னு அடிச்சுக்கிட்டே கையில இருந்த பைனாக்குலரை கீழே போட்டு ஒரு சவுண்ட் குடுத்துறானுங்க ஹீரோயின் அதை பார்த்துட்டா ஆட கலர் காராசேவு ஏன்டா இப்படி பண்ற சத்தம் கொடுக்காம பார்க்க மாட்டியாடா இப்ப பாரு அந்த பொண்ணு பாத்துட்டா அப்படின்னு ஹீரோ ரோனிய கத்திட்டு இருக்க டைமிங்ல கீழ காலிங் பல் அடிக்குது திறந்து பார்த்தா ஹீரோயின் தான் போச்சு மாணவங்க படுத்த போறான்னு ஹீரோவுக்கு அல்லு இல்ல ஆனா அவ என்னமோ கூலா என் வீடு மூடி இருக்கு கொஞ்ச நேரம் நான் உன் வீட்டுக்குள்ள இருந்துட்டு போட்டுமா அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து மாடிக்கு போய் பைனாகுலர்லாம் எடுத்து பார்த்து நான் இது பக்கத்து வீட்டு ஆளுங்களை வேவ் பாக்குறீங்களா என்ன அப்படின்னு சூசகமா கேட்டுறா சாச்சா இல்லையே அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு மாதிரி வேவ் பார்த்தோம் தான் ஆனா உங்களும் இல்ல மெயினா நீங்க குளிக்கிறத நாங்க பார்க்கவே இல்ல நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்கல்ல முப்பத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க பொண்ணை கடத்திட்டாங்க கடத்தனவா இந்த மாதிரி ஒரு கார் வச்சிருந்தான்னு நம்ம பக்கத்து விட்டாலு அப்படிதான் ஒரு கார் வச்சிருந்தாரு சோ அவர் கிளரா இருப்பாரோன்னு அவரை தான் பார்த்துட்டு இருந்தோம் இப்படின்னு ஹீரோயினை சமாளிக்க ரோனி அந்த கதையை உள்ள எழுக்க அப்படியா எங்க நான் பாக்குறேன் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் நேத்து நைட்டு ஓரிட்டு வந்த காரை இப்ப கராஜ்ல இருந்து எடுக்கும் போது ஹீரோயின்

இருந்து இங்க வந்ததுக்கு இங்க ஒரு பொண்ணு காணாம போயிருக்கா சோ இத வச்சு திரும்ப மேல சந்தேகம் பண்ணலாம்ல இதுக்கு முன்னால இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க இப்ப ஹீரோயினோ எனக்கு ரொம்ப போர் அடிக்குதே நானும் உங்க கூடவே சேர்ந்து வேவ் பார்க்கறேன்னு இவங்க கூட சேர்ந்துக்கிறா காலையில இருந்து நைட் வரைக்கும் பக்கத்து வீட்டை வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்கும்போது நைட் டைம்லங்க பக்கத்து வீட்டுக்காரன் கிளப்ல இருந்து ஒரு பொண்ணை இவனோட வீட்டுக்கு கூறிட்டு வரான் உள்ள ஒரே ஆடலும் பாடலும் தான் அப்ப எந்த பிரச்சனையும் இல்லன்னு நினைக்கிறப்போ அவன் டபுக்குன்னு கையில கத்தி எடுத்து கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கு பக்கத்துல நெருங்குறான் ஐயோ அம்மா அப்பான்னு நம்ம ஆளுங்க பதறிட்டு இருந்தா அவள சீனே இல்ல கத்தி எடுத்துட்டு போயிட்டு அவன் அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸ கட் பண்றான் ஜாலிக்காக இதுக்காடா எவ்வளவு பயந்தோம் அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகி அந்த ரெண்டு பேரும் பண்றத பார்த்து பார்த்து ஹீரோ ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி வைப் செட் ஆயிடுச்சா சோ இவங்களும் காதல் கலைவரத்தில் பேசிக்கிட்டே டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வான்னு ஹீரோயினோட அம்மா கால் பண்ணதும் ஹீரோயின் ஹீரோவுக்கு ஒரு பாயை போட்டு கிளம்பிடுறா தனியா இருக்கும் வெறுப்பா இருக்கு ஹீரோ இந்த குட்டி குசுமனுங்க ஒரு வீட்டுல இருக்கானுங்கல்ல பைனா குளர்ல அவனுங்க வீட்டை பாக்கும்போது எவனுக்குமே சைசு கேத்த சங்காத்தமே இருக்காது போல அந்த பக்கிங்க வீட்டுல உக்காந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாம நீல படத்தை பாத்துட்டு இருக்கானுங்க ஓ இது வேற பண்றீங்களாடா நீங்க ஏன் வீட்டு வாசல்லையா நாய்ப்பிய போடுறீங்க இருக்குடா உங்களுக்கு என்ன ஹீரோ ஒரு பிளான போடுறப்போ எக்ஸ்பெக்ட்டே பண்ணல இந்த பக்கம் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல அவன் கூட்டிட்டு போன பொண்ணு என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்ற மாதிரி அலர்ற குரலோட வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கா ஹீரோக்கெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போயிடுது அங்க நடக்கிறதெல்லாம் வீடியோ கேமரால ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தா ஒரு ஸ்டேஜ்ல பக்கத்து வீட்டுக்காரன் அவனோட வீட்டுல நின்னுகிட்டே ஹீரோவை பாத்துறான் ஹீரோவுக்கு மூச்சு பேச்சே வரல அன்னேரம் பார்த்து ரோனி கால் பண்ண போன் எடுத்து அவன் கூட்டிட்டு போன பொண்ணுக்கு என்னமோ நாவ போது போலடா அவ கத்துறாடா போலீஸ்க்கு கால் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் எந்த பொண்ண உள்ள கொறிட்டு போனானோ திரும்ப அதே பொண்ணே வெளியே வந்து கார் எடுத்துக்கிட்டு போயிடுறா ஆக எதுவுமே நடக்கல இந்த கூமுட்டையே பயத்துல அது நடந்துருக்கும் இது நடந்துருக்கும்னு இதுவா இமேஜின் பண்ணிச்சு சரி போய் தொலைதுன்னு நைட்டு நிம்மதியா தூங்கி காலையில கண்ணை முழிச்சு ஹாலுக்கு வந்தா ஹீரோ வீட்ட ஹால்ல பக்கத்து வீட்டுக்காரன் வரப்பா நிக்கிறான் யோ நல்லா கும்ப மேலால குர்க்கு அவளை பாக்குற மாதிரி இருந்துகிட்டு என் வீட்டுக்குள்ள நாயா பண்றேன்னு சட்டுன்னு ஹீரோ கையில கத்தியெல்லாம் எடுத்துறான் அப்போ வீட்டுக்கு வந்த ஹீரோவோட அம்மா அது ஒன்றும் இல்லடா தம்பி நான் கடைக்கு போனேன்ல என் கார் டயரும் பஞ்சர் ஆயிடுச்சு சார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாரு அதான் ஒரு காஃபியை கொடுத்து நன்றி கடனை செலுத்துவோமே அப்படின்னு அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தேன் பாரு இவ்வளவு பொருளை எடுத்துட்டு வந்தேன் சக்கரை எடுத்துட்டு வர மறந்துட்டேன் சக்கரை இல்லாம எப்படி காஃபி போடுறது நான் காருக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு ஆன்டி வெளியே போனதும் ஆமாம்பா தம்பி அது என்ன காலில் கடிவாளம் அப்படின்னு வீட்டுக்காரன் ஜிபிஎஸ் பத்தி எல்லாம் விசாரிக்கிறான் இந்த இடத்துல நம்ம ஒரு கெத்து நம்ம பயங்கரமான ஆளு அப்படின்னு தானே எதிரில இருக்க எதுவும் பண்ண மாட்டான் சோ ஹீரோ கெத் பயத்தை காட்டணுன்றதுக்காக அதெல்லாம் மிகப்பெரிய ஃபைட்டு சொன்னா நீ பயந்துருவ என் டீச்சர் அடிச்சு நார் நாரா பிரிச்சுட்டு தெரியுமா நானு நான் எவ்வளவு பெரிய வயலன்ஸான ஆளுன்றதை இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஹீரோ கம்பி கட்டினதும் நான் கூட ஒன்ன மாதிரிதான்ப்பா நீ ஆச்சு டீச்சர் அடிச்ச என் சின்ன வயசுல எனக்கு வந்த கனகவாத்தி எல்லாம் பார்த்தா கொல்லணும்னு எனக்கு தோணும் ஆனா என்ன பண்ண முடியும் சில நேரங்கள்ல யாரையும் தொல்லை பண்ணாம நம்ம நம்மளோட வாழை சுருட்டிட்டு இருந்தாதான் எல்லாம் கரெக்டா நடக்கும் உனக்கு புரியுது இல்ல அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் மறைமுகமா என்னத்தையோ சொல்றான் அதுக்குள்ள ஆண்டி உள்ள வந்துட்டாங்க சோ அந்த பேச்சுவார்த்தை அதோட முடிஞ்சிடுச்சு நடந்தது அப்படியே ஹீரோ ஹீரோயின்ட்ட சொன்னதும் இதுல என்னடா தப்பு இருக்கு ஆ நீ நினைக்கிற மாதிரி நேத்து நீ அவனை வேவு பாக்குறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் வேணா இனிமேல என்ன பார்க்காதேன்னு அவன் சொல்லிருப்பான் அப்புறம் உன் அம்மா கூட வீட்டுக்கு வரான்னா உன் அம்மா பாக்க என்ன கொஞ்ச நேரம் அழகாவா இருக்காங்க அவங்களுக்கு ஒரு துணை தேவைப்படும்ல இல்ல சோ சும்மா அவனை வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பாங்க நீ ஏன் அதுக்குள்ள என்னன்னமோ நினைக்கிற அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவுக்கு சமாதானம் சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்க போது போல எப்படியும் பார்ட்டிக்கு ஹீரோவை கூப்பிட முடியாது பாடுற தான் பஞ்சாயத்து ஆயிடும் சோ ஹீரோவால பார்ட்டிக்கு போக முடியல நைட்டு பார்ட்டி ஆரம்பிச்சு ஹீரோயின் வேற சில பசங்களோட கொஞ்சம் நெருக்கமா இருக்காளா தலைவனுக்கு வயிற்றுல பாய்லர் இருக்கிறது இது அது எப்படி அவ என்ன விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட நெருக்கமா இருக்கலாம் விட மாட்டேன் அப்படின்னு வேணுனே ஹீரோ இவன் வீட்ல பெரிய ஸ்பீக்கரையா வச்சு சவுண்ட கொடுத்து பார்ட்டியை டிஸ்டர்ப் பண்ண ஹீரோ ஹீரோயினுக்குள்ள ஒரு கிளாஷ் ஆனா அதெல்லாம் ஹீரோ லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி நைட்டோட நைட்டா ஹீரோயினா உஷார் பண்ணிடுறாங்க வாய்ப்பு வரும்போதே வடகறியை சாப்பிட்டு ஹீரோ அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல ஜன்னல் கண்ணாடியில ரத்தமா தெரியுது ரத்தம் படிஞ்ச பேப்பரை பிச்சு தூக்கி போட்டுட்டு ஆளை கட்டுற மாதிரி ஒரு பெரிய பார்சல் அத மாடியில இருந்து தர தரனு கீழே எடுத்துட்டு வந்து கராஜுக்குள்ள போறான் மாடியில இருந்து எழுத்துட்டு வரும்போது டபுக்கு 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 டபுக்குன்னு சவுண்ட் கேக்குதா சோ என்ன சவுண்ட் அது அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை தள்ளி விட்டுட்டு ஜன்னல் கிட்ட வந்தவ பைனாகுலர் எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் ரத்தம் படிஞ்ச பேக கராஜுக்குள்ள இழுத்துட்டு போறதை பாத்துர்றா இனிமேலும் இவங்க நினைக்கிற ஆள் அவனானு தெரியணும்னா அதுக்கு அந்த கராஜுக்குள்ள போனாதான் ஆச்சு சோ நெக்ஸ்ட் டேவே பெஸ்டான ஒரு பிளான் ஹீரோவால வீட்டை தாண்ட முடியாது வீட்லயே இருந்துட்டான் வந்துட்டான் பக்கத்து வீட்டுக்காரன் எங்கேயோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான் போல ஒரு பக்கம் ஹீரோயின் கிட்ட சொல்லி அவனை ஃபாலோ பண்ண வச்சுட்டு இன்னொரு பக்கம் ரோனி மூலியமா பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு வெளியே நிக்கிற காருக்குள்ள திருட்டுத்தனமா போய் கராஜோட கூட எடுக்க சொல்றான் இந்த பக்கம் ரோனி அந்த பக்கம் ஹீரோயின் ரெண்டு பேரு கூடயும் ஹீரோ கான்ஃபரன்ஸ் கால்லயும் இருக்கான் பக்கத்து வீட்டுக்காரன் கிளம்பிட்டானா இல்லையா என்னெல்லாம் பண்றான் அப்படின்றத அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஹீரோயின் அப்டேட் பண்ண இங்க ரோனிக்கு கைகால் தான் உதறுது நான் எங்க அப்பனுக்கு ஒரே புள்ளடா ஏன்டா என்ன இப்படி கூட்டு வந்து சாவடிக்க பாக்குற அப்படின்னு புலம்பிக்கிட்டே தான் காருக்குள்ள போறான் சரிடா சரிடா நண்பா இந்த ஒரு தடவை தாண்டா நீ கோடை மட்டும் எடுத்துட்டாலே வேலை முஞ்சிச்சிரா சீக்கிரம் வந்துட போறான் அப்படின்னு ஹீரோவும் ஊக்க மருந்து கொடுத்து அவனை காருக்குள்ள அனுப்ப அங்க ஹீரோயின் பக்கத்து வீட்டுக்காரன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா சடனா இவ குறுக்க வேற ஒரு பொண்ணு வந்துட்டதுனால இவ பக்கத்து வீட்டுக்காரனை மிஸ் பண்ணிட்டா அவன் எங்க போனானே தெரியல ஒருவேளை அங்க இருந்து கிளம்பினவன் வீட்டுக்கு வந்துட்டா ரோனிக்கு போனி தான் சோ அவனை காரை விட்டு கிளம்ப சொல்றா ஏதாச்சும் ஆயிட போது அப்படின்னு பேசிக்கிட்டே ஹீரோயின் பார்க்கிங்ல இருந்து கார் எடுக்கிறா கொக்கா மக்கா எங்கேயோ போயிட்டான்னு நினைச்சவன் திடுதுப்புன்னு ஹீரோயின் கார் முன்னால வந்து நின்று காரை மறிக்கிறான் பக்கத்து வீட்டுக்காரன் ஹீரோ ஹீரோயினோட போன ஹோல்ல போட்டுருந்ததுனால அவன் ஹீரோயின் கிட்ட வந்துட்டான்றது ஹீரோவுக்கு தெரியல இந்த பக்கம் ஹீரோயினுக்கு வேற மெர்சல் ஆயிடுது நான் பண்ணுவானோ அப்படின்னு ஆனா பக்கத்து வீட்டுக்கார மூஞ்சியில எந்த ரியாக்ஷனும் இல்ல பொறுமையா ஹீரோயினோட காருக்குள்ள அவனே ஏறி உக்காந்து எனக்கு தெரியுதுமா நீ என்ன ஃபாலோ தானே பண்ணிட்டு இருக்க ஆனா என்ன ஃபாலோ பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது இங்க பாரு எனக்கு ஏன் பிரைவசி முக்கியம் எல்லாருக்குமே அவங்க உங்களோட முக்கியம் இல்ல சோ இனிமேல் என்ன ஃபாலோ பண்றதை விட்டுட்டு வேற யூஸ்ஃபுல்லான வேலை ஏதாச்சும் இருந்தா பாரு எல்லா தடவையும் நான் இதே மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னா அவனுக்கு நியாயமா என்ன தேவையோ அதை மட்டும் ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு போயிடுறான் இன்னொரு பக்கம் ரோனி கார்ல இருந்து கோட் எடுத்து ஹீரோ கிட்ட சொல்லிட்டான் அடுத்து ஹீரோயின் அவளுக்கு நடந்தது ஹீரோ கிட்ட சொன்னதும் இப்படி எல்லாம் பண்றான் அவன் இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது பேசாம நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோம் அப்படின்னு ஹீரோ சொன்னா கால் பண்ணி நீ என்னன்னு சொல்லுவ அவன் மேல ஒரு தப்பு இருக்குன்னு ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கா அவங்க இல்ல நம்மளே சந்தேகப்பட்டு அவன ஃபாலோ பண்ணோம் அவன் அவனுக்கு பிரைவசி வேணும்னு கரெக்டா தானே கேட்குறான் இதை போலீஸ்கிட்ட சொன்னா நம்மளை தானே தூக்கி உள்ள வைப்பாங்க நானே சொல்றேன் நமக்கு இந்த பெரிய பசங்க விளாட்டுலாம் வேணாம் விட்டு வேலையை பாருன்னு ஹீரோயின் சொல்லியும் முடியவே முடியாதுன்றதுல ஹீரோ முடிவா இருக்கான் நைட்டே வீடியோ கேமரா ஒன்ன பிரிச்சு அதுல சில பல டிவைஸ் வச்சு இந்த கேமரால வீடியோ ரெக்கார்ட் பண்ணா அதோட விஷுவல் சிஸ்டம்ல தெரியற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது போது நல்லா டால்டா டப்பால் அச்சரிச்ச டால்பின் புகைப்படம் மாதிரியே ஒருத்தர் இருப்பான்ல ரோனி என் நேரமும் ஏதாச்சும் கிருத்தரம் பண்றதே வேலைங்க இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான் காலையில பக்கத்து வீட்டுக்காரனோட கார்ல இருந்து கோடு எடுக்க போனான் இல்லையா கோடு எடுத்துட்டு வரும்போது இவனோட போனை மறந்து உள்ளேயே வச்சுட்டு வந்துட்டானா உன கண்டுபிடிச்சு அந்த பொட்டேட்டா என்ன போட்டு தள்ளிட போறான்டா என்னை காப்பாத்துன்னு ஹீரோ கிட்ட கண்ண கசிக்கிட்டு வந்து நிக்கிறான் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன் ஆனா எனக்காக கடைசியாக நீ உன்னே ஒன்னு மட்டும் பண்ணு உன் ஃபோனும் கிடச்சிரும் எனக்கு தேவையானதும் கிடச்சிரும் அப்படின்னு ஹீரோ இவன் ரெடி பண்ண கேமராவை அவன் கிட்ட கொடுத்து கராஜோட கூடுதான் தெரிஞ்சிச்சு இல்ல ஸோ இவங்களே ஈஸியாக உள்ள போயிடலாம் பக்கத்து வீட்டுக்காரன் கராஜு குள்ள எடுத்துட்டு போனா ப்ளூ கலர் பார்சல்ல என்ன இருக்குன்னு ஹீரோ ரோனியை விட்டு பார்க்க சொல்ல ரோனி கராஜு குள்ள போறான் வீட்டுக்குள்ள இருந்த ஹீரோ பக்கத்து வீட்டுக்காரன் எதுவும் வெளியே வந்துட போறான்னு அவன் கண்ணுல தென்படுறானான்னு கண்ணுல வெளக்கண்ணியை விட்டு பார்த்துட்டு இருக்க கராஜு குள்ள போன ரோனி அங்க இருக்க எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஃபுட்டேஜ் ஒன்னும் அவ்வளவு கிளியரா இல்லை இருந்தும் தெரியிற வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு உள்ள இருக்க ப்ளூ கலர் பேக் கிட்ட நெருங்குறான் அதுல என்ன இருக்குன்னு சொல்றதுக்குள்ள இவங்க திறந்து வச்சிருந்த கராஜோட கதவு தானா மூடுது ஸோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உள்ளே யாரோ வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு தானே அர்த்தம் இங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தவன் வேற எனக்கு பயமா இருக்குடா இங்க யாரோ வர மாதிரியே இருக்குடா என்ன காப்பாத்துறான்னு கத்திக்கிட்டே கராஜ்ல இருந்து பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்குள்ள ஓடிடுறான் கொஞ்ச நேரம் அவன் ஓடுறது பரபரப்பா இருக்கிறதெல்லாம் வீடியோல தெரியுது திடீர்னு ஒரு இடத்துல எங்கேயோ மோதி விழுந்துட்டான் போல ஃபுட்டேஜ் கட் ஆயிடுதுங்க உள்ள மாட்டிக்கிட்டவனுக்கு என்னாகுமோ ஆகுமோ ஏதாகுமோ இதுக்கப்புறமும் வீட்டிலேயே உட்காந்து முட்டை போட்டுட்டு இருந்தா நெஜமாவே ரோனி போனி ஆயிடுவான் சோ ஹீரோ கால்ல இருக்க ஜிபிஎஸ் ட்ராக்கரை பத்தியும் போலீஸ் பத்தியும் எல்லாம் கவலைப்படல நண்பனை காப்பாத்தியே ஆகணும்னு கையில பேஸ்பால் ஒன்னு எடுத்துக்கிட்டு நூறு மீட்டர் ரேடியஸ தாண்டி பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்கு போனா ஆல்ரெடி வீட்டு தான் இருக்கு உள்ள யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ வெளியேருந்து கேட்டுட்டு இருக்கும் போதே நூறு மீட்டர் ரேடியஸ தாண்டதுனால கிரீன் லைட் ரெட்டா மாறி இருக்கும்ல போலீஸ் இங்க வந்து ஹீரோவை லாக் பண்ணிடுறாங்க இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரான் சார் நீங்க என்ன என்ன வேணும்னா பண்ணுங்க சார் அதுக்கு முன்னால அந்த ஆள் வீட்டு கராஜ் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணுங்களேன் அதுல இருக்க மேட்டரை தேட போய் தான் நான் இவ்வளவு தூரம் வந்தனே என் ஃப்ரெண்டு வேற உள்ள மாட்டிட்டு இருக்கான் சார் அப்படின்னு ஹீரோ இதையே பல தடவை சொல்லி முதல் தடவை சொல்றப்போ போலீஸ் தான் நம்பல சரி இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானே அப்படின்னா உள்ள ஏதோ ஒரு மேட்டர் இருக்குமோ

வச்சிருக்கான் சார் அதுல டென்ட் கூட இருந்துச்சு நைட்டோட நைட்டா கிளியர் பண்ணிட்டான் சார் இவன் சொல்றத மட்டும் நம்பாதீங்க சரி இவன் எப்படியாச்சும் போட்டோம் சார் என் ஃப்ரெண்ட் அவன் வீட்டுல மாட்டிட்டு இருக்கான் அவனையாச்சும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு ஹீரோ எவ்வளவோ புலம்புனாலும் ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த சொல்றப்போ ஏற்கனவே ஹீரோ மேல கம்ப்ளைண்ட் வேற இருக்கு யார் ஹீரோ நம்புவா நம்பவே இல்லை ஆல்ரெடி ஒரு தடவை வார்னிங்கும் கொடுத்துட்டாங்க ரெண்டாவது தடவை ஹீரோ நூறு மீட்டர் ரேடியஸை தாண்டி போனதும் நாளைக்கு காலையில நீ ஜட்ஜை பார்த்தே ஆகணும் அதுவும் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டை உடைக்க போயிட்ட அவர் கேஸ் கொடுத்துட்டாருன்னா உனக்கு இன்னும் தண்டனை அதிகமாகும் ஒரு நைட்டு வீட்டிலேயே கடைன்னு சொல்லிட்டு போலீஸ் போயிடுறாங்க எந்த தாயும் பையனோட அழிவை பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரன் கேஸ் கொடுக்கலனாலே ஓரளவுக்கு ஹீரோவை காப்பாத்திடலாம் சோ நீ வாழை சுருட்டிட்டு வீட்லேயே இரு நீ பண்ண தப்புக்கு நான் போய் அவர்ட்ட மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ வேணா வேணான்னு சொல்லியும் ஆன்டி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு போறாங்க அப்ப ஹீரோவோட செல்லுக்கு ஒரு அண்ணன் நம்பர்ல இருந்து உன்னோட ஸ்கிரீனை பாரு உன் ஃப்ரெண்டு எங்க இருக்கான்னு தெரியும் அப்படின்ற மெசேஜ் வர ஸ்கிரீனை பார்த்தா ரோனி செத்த போன மாதிரி கிடக்குறான் அதுலயும் அவன் இருக்கிற இடத்த பாக்குறதுக்கு ஹீரோ வீட்டு பீரோ மாதிரியே இருக்கு என்ன கொலை பண்ணிட்டு நம்ம வீட்டுல எடுத்து வந்து போட்டானுங்களா அப்படின்னு ஹீரோ படபடப்பா போய் கதவை திறந்தா பல்போ பல்பு அவனுக்கு ஒண்ணுமே ஆகல அவன் சும்மா ஹீரோ கிட்ட விளையாட்டு காட்டிருக்கான் இவன் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்குள்ள போய் கேமராலாம் எல்லாம் கட்டாச்சு இல்ல அப்பவே அவன் எஸ் ஆகி ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டான் போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் கராஜுக்குள்ள போனேன் குள்ள போனான்னு சொன்னா இவன் கேஸ் தானே அதான் கப்பு சிப்புன்னு ஹீரோ வீட்டு பீரோலியே கமுக்கமா இருந்திருக்கான் ஆட கும்பி பாக வந்த குருவி கொஞ்ச நேரத்துல உனக்கு இன்னாலாம் ஆச்சு நினைச்சுன்னா பயந்துட்டு இருந்துருமாடா அப்படின்னு ஹீரோ கோவத்துல அவன் சட்டை காலரை பிடிச்சி உழுக்க ஏண்டா ஃப்ரெண்டு நீ உங்ககிட்ட சும்மா விளையாடக்கூடாதாடா அதுக்கு இன்னமும் இப்படி கோவப்படுற இந்தாடா எப்பா உன் வீடியோ கேசட்டு அந்த வீட்டுக்குள்ள ரெக்கார்ட் ஆனதெல்லாம் அதுல இருக்கு இத வச்சு ஏதாவது பண்ண முடியுதான்னு பாரு அப்படின்னு ரோனி ஹீரோ கிட்ட கேசட்டை கொடுத்துட்டு போறான் ஒரு பக்கம் ஹீரோ கேசட்டை சிஸ்டம்ல போட்டு பிளே பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் ஆன்ட்டி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு போனாங்க இருக்காங்கல்ல அங்க என்ன நடக்குதுன்றத பைனாக்குலர்ல பாத்துட்டு இருக்க சிஸ்டம்ல வீடியோ ஓட ஓட அங்க ஏதோ ஒரு மரும இருக்க மாதிரி ஹீரோவுக்கு ஒரு ஃபீலிங் அதனால பக்கத்து வீட்டை நோட்டை விடுறதை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கிளியரா உட்காந்து அந்த வீடியோவை பார்ப்போமேனு பார்த்தா அதுல தாங்க அதிரி புதிரியான ட்விஸ்டே இருக்கு ரோனி பயந்து போய் கராஜுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள ஒன்னா நடுவுல எதுமேலயே இடிச்சுக்கிட்டே கீழே விழுந்து கேமராவோட விஷுவல் கட்டாச்சு இல்லையா விஷுவல் கட் ஆகறதுக்கு முன்னால கீழே தரையோரமா ஏதோ ஒரு உருவம் தெரியுது வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ மோஷன்ல ஓட்டி பாக்குறப்போ வாக்காளி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல ஒரு செத்து போன பொண்ணு கிடக்குறாங்க சோ ஹீரோ கெஸ் பண்ண மாதிரி இல்ல இல்ல ஹீரோ சந்தேகப்பட்ட மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் உண்மையாகவே ஒரு சீரியல் கில்லர் இத கண்டுபிடிச்சு ஹீரோ ரோனிய அங்க பக்கத்து வீட்டுக்காரன் அவங்க கிட்ட பேசிட்டு வெளியே வந்த ஆண்டிய அடிச்சு இங்கே கட்டி போட்டுட்டு ஹீரோவோட வீட்டுக்கு வந்து ராணிய கொண்டு ஹீரோ அவங்க இருந்து தப்பிச்சு எகிரி குதிச்சு ஓடுறாரு எப்படியாவது பாடுற தாண்டிட்டா போலீஸ்க்கு சிக்னல் போயிடும் அப்படியாச்சு போலீஸ் வந்து காப்பாத்திருவாங்கல்ல உசுரை புத்து ஓடி உசுரை காப்பாற்ற முயற்சி பண்ணியும் முடியல கரெக்டா எட்ஜில வந்து பக்கத்து வீட்டுக்காரன் புடிச்சிடறான் அங்க சீனை கட் பண்ணா ஹீரோவை அவன் வீட்டிலேயே கட்டி வச்சிருந்த கில்லர் பக்கத்துல இருக்க சிஸ்டம்ல தானே கில்லர் வீட்டுல எடுத்த வீடியோ புட்டேஜ் ஓடிட்டு இருக்கு அத பாத்துட்டு ஓஹோ இதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டியா பலே கில்லாடி தாண்டா நீ ஆனா தம்மா தொண்டு பையன் நீயே எட்டடி அடி பாயும் போது அம்மா அம்பெரிய கில்லர் நான் எத்தனை அடி பாயுவேன் கேசட்ட நான் எடுத்துக்கிறேன் இப்போ உன் ஃப்ரெண்டை நான் கொண்டுட்டேன் அந்த பழிய ஓமேல போட்டாகணுமே என்ன சொல்லலாம் கரெக்ட் நீ ஒரு பொண்ணை லவ் பண்றல்ல உனக்கே தெரியாம உன் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணை உஷார் பண்ண பார்த்தான் அந்த கோவத்துல நீ அவனை கொண்டுட்ட அடடா உங்க அம்மா வேற வீட்டுல கட்டி போட்டு வச்சிருக்கனே அவளையும் இங்க எழுத்துட்டு வந்து கொல்லணும் சரி அதை இப்படி போட்டுப்போம் உன்னாலதான் உன் அப்பா செத்துட்டாருன்னு எப்ப பாரு உன் அம்மா அதை சொல்லியே உன்னை திருட்டு இருந்தாங்க உன் அப்பாவோட பேரை எழுத்ததுக்கு தானே நீ ஸ்பானிஷ் டீச்சரே அடிச்ச அதையே ஒரு காரணமா சொல்லி உன் அம்மா உன்ன திட்டினதுனால நீ உன் அம்மாவையும் கொண்டுட்ட இப்படின்னு தான் போலீஸ் நம்ப போறாங்க அதை நீயே உன் கைப்பட எழுதுற அப்படின்னு கில்லர் ஹீரோவை மிரட்டி வாக்குமூலத்தை எழுத சொல்லும்போது எந்த சாமி புண்ணியமோங்க எதேர்ச்சியா ஹீரோயின் ஹீரோ வீட்டுக்கு வரா அதுல கில்ல டைவர்ட்டாக அவன தள்ளி விட்டுட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இந்த வீட்ல இருந்து ஹீரோயின் வீட்டுல இருக்க சுமிங் ஃபுல்ல எதிர் குதிச்சிடறாங்க அதுவுமே நூறு மீட்டர் ரேடியஸ் தாண்ட கணக்குதான் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருது சோ திரும்ப அந்த பையன் வேலையை காட்டான் அதை போய் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு காண்டா மிருக போலீஸ்க்கு தகவல் கிடைக்க அம்மாடி ஹீரோயின் நீ நானும் ஒன்னா சுத்திட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது நீ எப்படியாவது போலீஸ்க்கு கால் பண்ணி இங்க வர வைக்கிற வழியை பாரு நான் கில்லரோட வீட்டுக்குள்ள போய் என் அம்மாவை காப்பாற்ற முயற்சி பண்றேன்னு ஹீரோ கில்லர் வீட்டு கதவ உடைச்சு வீடியோல எந்த இடத்துல ஒரு பொண்ணோட பாடி இருக்கிறத பார்த்தானோ அது தரையோரத்துல ஒரு கம்பி அந்த கம்பியை திறந்தா தான் பாடிலாம் இருக்கு ஹீரோ அதுக்குள்ள நுழைய அங்க ஒரு பாடி மட்டும் இல்லங்க தலையை உள்ள நுழைச்சதும் லெப்ட் ரைட்டு ஸ்ட்ரைட்டுன்னு எல்லா இடத்திலயும் அழுகி போன பொண்ணுங்களோட பாடியா இருக்கு ஆனா ஹீரோட அம்மா மட்டும் அங்க இல்ல வேற எங்க தாண்டா வச்சிருப்பான்னு வீட்டுல இருக்க சௌத்துல சும்மா கைய வச்சு தட்டிக்கிட்டே ஹீரோ நடந்து போனா ஆக்சுவலா அங்க இருக்கிறத பார்க்கறதுக்கு சோறு மாதிரி தான் இருக்கு ஆனா ஒரு தட்டு தட்டினதும் டோர் மாதிரி ஆகி உள்ள ரகசியமான ஒரு இடமே இருக்கு அதுக்குள்ள நுழைஞ்சது தில்லாலங்கடி வேலையே ஹீரோவுக்கு புரியுது நடுவுல கில்லர் கிளப்ப சேர்ந்த ஒரு அவனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான்ல அந்த பொண்ணு கூட திரும்ப போன மாதிரி தானே ஹீரோ பார்த்தான் பட் அந்த பொண்ணு வெளியவே போலங்க அந்த பொண்ணோட ஐடி கார்டு அவ திங்ஸ் அவ ஷூ எல்லாமே இந்த ரூம்ல தான் இருக்கு அதுக்கு பக்கத்துலயே ஒரு விகும் இருக்கு ஹீரோ பாக்கும்போது இந்த பொண்ணு கார் எடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு அது ஹீரோ நோட் பண்றானு அப்படின்னு தெரிஞ்சு ஹில்லர் தான் அவனுக்கு அவனே இந்த விக்க மாட்டிக்கிட்டு பொண்ணு வெளியே போயிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை காட்ட கார் எடுத்துட்டு போயிருக்கான் இது வேறயா அப்படின்னு ஹீரோ இன்னும் ரெண்டு ஸ்டெப் நடந்து போனா ஹீரோ தர கொஞ்சம் வீக்கா இருக்கு அது உட்டு அது வச்சுக்கிட்டு ஹீரோ உள்ள விழ அங்கேயும் எக்கச்சக்கமான பொண்ணுங்களோட பாடிஸ் சோ கில்லர் இன்னைக்கு நேரத்தெல்லாம் பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணல போல பல வருஷமா பல நாளா பல பொண்ணுங்கள கடத்தி கமுக்கமா வீட்டுக்குள்ளேயே வச்சு கொலை பண்ணி பாடிஸ் எல்லாம் பேஸ்மெண்ட்லயே போட்டு வச்சிருக்கான் அதை பார்த்தா அலறிக்கிட்டே இன்னொரு பக்கம் ஹீரோ பத்தின நியூஸ் போச்சு இல்ல ஆஃபீஸ்க்கு தனியாக ஸ்பாட்டுக்கு வந்தவரு என்ன பக்கத்து வீட்டுக்காரனோட வீடு உடைஞ்சிருக்கு போன தடவை ஹீரோ உள்ள போக ட்ரை பண்ணா இந்த தடவை போயிருப்பானோ அப்படின்னு அவர் வீட்டுக்குள்ள வர உள்ள வந்த கொஞ்ச நேரம்தான் கில்லர் அவரோட கழுத்தை திருப்பிடுறான் அதோட ஹீரோ கிட்ட போனா எப்படியோ பேஸ்மெண்ட்ல கட்டி போட்டு வச்சிருக்க அம்மாவை ஹீரோ கண்டுபிடிச்சாரு கை தவுத்து காப்பாத்துறதுக்குள்ள கில்லர் அங்க வந்துட்டாங்க கில்லர் ஹீரோவோட முதுகலையே கத்தியால ஒரு இறக்க இறக்க அதை பார்த்த ஆண்டி கீழ இருந்த ஒரு கத்தி எடுத்து கில்லரோட கால்ல இறக்க பால வித கலவரத்துக்கு அப்புறம் ஹீரோ செடி வெட்டுற கில்லரோட வயிற்று கைத்த குத்தி உள்ள இருக்க போட்டிய வெளியே எடுத்துட்டு இவனால கொலை பண்ணப்பட்ட பொண்ணுங்களோட பாடிஸ்லாம் எல்லாம் எங்க இருக்கிறத பார்த்தாரோ அங்கேயே கிள்ளர தள்ளிவிட்டு அவன் காதைய முடிச்சிடுறாரு அப்படியே அடுத்த நாளைக்கு வந்தா ஹீரோ செஞ்ச வீர தீர செயல்கள்லாம் பாராட்டி ஹீரோவுக்கு கொடுத்திருந்த ஹவுஸ் அரெஸ்ட் தண்டனைய தூக்கிட்டாங்க எந்த ஆபிசர் ஹீரோவோட கால ஜிபிஎஸ் டிராக்கரை மாட்டினாங்களோ அவங்களே அதை வந்து கட்டி விட்டு சூப்பர் எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்து தண்டனை கால முடியறதுக்கு முன்னாலேயே ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது ஒன்னதான் இப்படியே ஃபாலோ பண்ணு அப்படின்னு பாராட்டு மழையை போட்டதும் பல நாட்களுக்கு அப்புறம் ஹீரோ சுதந்திர காற்ற சுவாசிக்கிறான் இதோட முடியல இன்னொரு பழிவாங்கும் படலம் இருக்குல்ல அதாங்க எதிர் வீட்டுல இருக்க ரெண்டு குட்டி குசுமானுங்க ஹீரோவை நல்லா பண்ணானுங்க அவனுங்களை அப்படியே விட்டா எப்படி சோ அந்த பசங்க படம் பாத்துட்டு இருக்கும் போது ஹீரோ அந்த பசங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி வாழ்த்துக்கள் மேடம் நாங்கள் இந்த நீலப்பட கம்பெனில இருந்து பேசுறோம் நாங்க டிவில டெலிகாஸ்ட் பண்ண எங்க படத்தை அதிகமாக பார்த்து ரசிச்சிருக்காங்கன்னா அது உங்க வீட்டுல தான் இப்ப கூட அந்த படம் லைவா தான் ஓடிட்டு இருக்கு ஒத்தரோசா புள்ளைய ரொம்ப அழகா வளர்த்திருக்கீங்கம்மா அப்படின்னு ஹீரோ அள்ளி போட்டதும் அந்த அம்மா போய் பசங்களை கிள்ளி எடுக்க இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினோட கொஞ்சம் கொலா விட்டு அங்க நமக்கு ஒரு சின்ன டுஸ்ட் ஹீரோவோட வீட்டுக்கு வந்த கில்லர் ரோனிய கொலை பண்ண மாதிரி தானே நம்ம பார்த்தோம் செத்துட்டதா அவன் நினைச்சுக்கிட்டான் போல ரோனி இன்னும் சாகவே இல்ல லாஸ்ட்ல வந்து ஹீரோ ஹீரோயினோட ரொமான்ஸ அவன் வீடியோவா எடுத்துட்டு இருக்கான் ஆக எல்லாரும் ஹாப்பியா இருக்கும் போதே படத்தோட கதை முடியுது இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோட நம்புறேன் அடுத்த நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க எப்படி பண்ணிருக்கான்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க யூ டடபா பாய்